எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு மேபி இந்த கரூர் கேம்பெயின் முடிச்சார்ல, இதுதான் கடைசியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இஷ்யூ வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இப்போ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் பலி எண்ணிக்கை உயரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கும்போது இதுல குழந்தைங்க எண்ணிக்கை மூணோ நாலோ குழந்தைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அந்த கேம்பெயின்ல வந்து கூட்டம் கூடுது. அதாவது ஒவ்வொரு கேம்பெயினா போய் இவங்க என்ன பண்றாங்க, மீடியா எல்லாம் என்ன பேசுதுன்னா, கூட்டத்தை பார்த்தீங்களா, விஜய்க்கு வந்த கூட்டத்தை பார்த்தீங்களா, மாசு ப்ரோ, கெத்து ப்ரோ அப்படின்ற மாதிரி பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பயங்கரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. டிவிகே சைட்லேருந்து கொடுத்தாங்க, மீடியா சைட்லேருந்து பயங்கரமாக புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஸோ இது எல்லாமே நடந்தது தான். அதனால கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேம்பெயினுக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. ஸோ கரூரில் ஃபைனலாக இப்போ வந்து முப்பத்தோரு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த வீட்டில் இருக்க மென்டாலிட்டி மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க என்ன யோசிச்சு, அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா பையன் போயிருக்கான், விஜயை பார்க்க போயிருக்கான், போயிட்டு பார்த்துட்டு திருப்பி வந்துருவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க அவங்க வீடு அந்த ஒரு சுச்சுவேஷன் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யோசிக்க எவ்வளோ கஷ்டமா இருக்குங்க. அந்த குழந்தைங்க டிவிகே சைட்லேருந்து சொல்றாங்க, குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு வராதீங்க, ஏன்னா கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்கும், கூட்டிட்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா அறிக்கை விடுறாங்க. ஆனால் அறிக்கையை மட்டும் தான் விடுறாங்க, அதாங்க பிரச்சனை. ஸோ அறிக்கை விடுறாங்க, ஆனால் அந்த அறிக்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறது இல்லை. இதில் ஏன் ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டர்களாக வரமாட்டாங்க, விஜயோட ரசிகர்களாக மட்டும் வராங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் மெயினாக ஒரு விஷயம் டிக்ளேர் பண்ணிக்கிறேன், டிவிகேக்கு அகேன்ஸ்டாக பேசணும் அப்படின்றது இன்டென்ஷன் கிடையாது. ஏன்னா டிவிகே கட்சி ஆரம்பிச்சப்ப நான் சேனல் ஒரு வீடியோ இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன் பர்சனலாக, இந்த மாதிரி டிவிகேன்னு ஒரு கட்சி வரணும், ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே இந்த மாதிரி கட்சிங்க வந்து ஐம்பது வருஷமா ஆண்டாங்க. ஸோ அகேன்ஸ்டாக ஒரு புது பார்ட்டி வர்றது நல்லது தான் அப்படின்ற மாதிரி வரவேற்றேன். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி கட்சி வர்றது, இந்த மாதிரி கேம்பெயின் பண்ணுறது எல்லாமே நல்லது தான். ஆனால் இந்த மாசுன்ற பேரில் கூட்டத்தை நாளுக்கு நாள் ஏற்றி ஏற்றி மீடியாவில் ஒரு பயங்கர பில்டப், ட்ரோன் ஷாட்ல மொத்தமாக காமிக்கிறேன் பாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியாக ஒரு எப்படி சொல்ற பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களுக்கு கெத்தாக இருக்கலாம். ஆனால் இப்போ இறந்து போன அவங்க வீட்டோட நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்பயும் பார்க்குறேன், நியூஸ் சேனல் லைவ் போட்டுட்டு இருக்காங்க, முப்பத்தோரு பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அதோட லைவ் சேட்ல போய் பாருங்க, நிறைய பேர் எனக்கு உண்மையிலே காண்டா இருக்கு, இது வந்து இந்த கட்சியோட சதி, அந்த கட்சியோட சதி செயல் அப்படின்ற மாதிரி சொல்லி. டேய், அதாவது இப்போ நான் இதில் வந்து விஜயை குறை சொல்லவே கூடாது. ஏன் இதில் விஜயை குறை சொல்லக்கூடாதுன்னு மெயினாக அப்படி சொல்றேன் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து போலீஸ்காரங்க தடுக்கல, அதை போலீஸ்காரங்க தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்களும் குறை சொல்லக்கூடாது. இங்கே மெயினான ஒரு பெரிய பிரச்சனை யாருக்கிட்ட இருக்குன்னா ரசிகர்கள்ட்ட இருக்கு, விஜயோட ரசிகர்கள்ட்ட தான் இருக்கு. ஏன்னா அவரு சொல்றத ரசிகர்களே ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதுதான் அங்க பிரச்சனை. இல்ல அறிக்கையில சொல்றதா இங்க பிரச்சனையா? விஜய் மேலே ஒரு தப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் அறிக்கையிலே சொல்லிட்டு இருக்கீங்க, வாயை திறந்து பேசுங்க. டேய், இந்த மாதிரி நீ ஏறிட்டேன்னு வச்சுக்கோ, மரத்துல இதெல்லாம் ஏறி இருந்தனா அங்க வந்து நீ ஏறி இருந்ததை நான் பார்த்தேன்னா நான் வந்து பேசவே மாட்டேன். அந்த இதெல்லாம் எல்லாம் கரெக்டாக கிளீனா நீ ரோட்ல தான் நிக்கணும். அதை விட்டுட்டு அது மேல காம்பவுண்ட் மேலே ஏறுறது, ஸ்கூல் மேலே ஏறுறது, இந்த மாதிரி எல்லாத்து மேலே ஏறிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா நான் கண்டிப்பா வந்து பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா ஒரு ரூல்ஸ் போடணும். அவங்க ஒரு போட்ட ரூல்ஸை வந்து அங்க ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் கேம்பெயின் ஸ்டாப் ஆகுதா ஸ்டாப் ஆகட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இறந்துட்டாங்கன்னா என்னங்க? ஆல்ரெடி பாருங்க முப்பத்தோரு பேர்கிட்ட இது வரைக்கும் இறந்துருக்காங்க, கிட்டத்தட்ட ஐம்பது பேர்கிட்ட கவலைக்கிடமா இருக்காங்கன்னு இருக்காங்க. ஸோ இது என்ன ஒரு போராட்டமா நடந்தது? எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ வந்து எப்படின்னா நார்மலா ஒரு போராட்டம்லாம் நடக்கும், அங்கதான் பாத்தீங்கன்னா நிறைய செருப்புங்க வந்து கீழே வந்து கிடக்கும். ஆனா விஜயோட ஒவ்வொரு கேம்பெயின் முடிச்சுட்டு அவர் வண்டி போனதுக்கு அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா செருப்பு வந்து குமிஞ்சு கிடக்குது. அது வந்து எதை பிரதிபலிக்குதுன்னா, என்னடா ஒரு போராட்டம் ஒன்று நடந்து முடிஞ்சா, ஒரு கலவரம் நடந்து முடிஞ்சுதா அப்படின்ற ஒரு கேள்வி தான் ஒட்டு மொத்தமாக கேட்க தோணுது. ஏன்னா அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. இது வந்து ஒட்டுமொத்த தப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் மேலே தான் இருக்கு. ஏன் அந்த அளவுக்கு ஏன் வெறி பிடிச்ச மாதிரி ஏன் இருக்கீங்க? விஜயை போய் பார்த்து என்ன பண்ண போறீங்க? அவர் தொட்டு என்ன பண்ண போறீங்க? கடிச்சு தின்ற போறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவர் ஒரு மனுஷன், அவர் ஒரு மனுஷன், அவ்வளோதான். அப்படி ட்ரீட் பண்ணுங்க. இது வந்து இது உடனே வந்துடுவீங்க, உடனே டிவிக்கு சார்ந்தவங்களை சொல்கிறேன் நான். உடனே கமெண்ட்ல வந்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இவன் வந்து அவன் கட்சிரா இவன் கட்சிரா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பேசணும். உங்களை மாதிரி ஒரு தற்கொலை இருக்கவே முடியாது. நான் தான் சொல்கிறேன், நான் சப்போர்ட் பண்ண அந்த கட்சிக்கு. ஆனால் இப்போ எனக்கு செம்ம காண்ட. நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல் பொலிட்டிக்கலாக வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப ரேர். விஜய் கட்சி ஆரம்பிச்சப்போ போட்டேன், அதுக்கப்புறம் போடுறதுலாம் இல்லை. ஸோ இப்போ வந்து நான் மெயினாக போடுறதுக்கான ரீசனும் இது பொலிட்டிக்கலான ஒரு விஷயமா பார்க்கல. இதை பொறுத்த வரைக்கும் ரசிக ஒரு சொசைட்டியாக இப்போ இருக்க ஜென்ரேஷன் கிட்ட ஒரு இருக்க ஒரு பிரச்சனையாக பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம் கூடுது, ஏன்டா போகணும், அவ குழந்தைய தூக்கிட்டு ஏன் போகணும்? அதுவும் சில ஒரு லேடிஸ்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைய கையில் வச்சுட்டு சொல்கிறாங்க, என் குழந்தை ஆமா அழுகுது, கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் தளபதியை பார்க்க வந்திருக்கேன், தளபதியை பார்த்துட்டு தான் போவான், அவளும் பார்த்துட்டு தான் போவா. ரெண்டு வயசு குழந்தை தளபதியை தளபதியை பார்த்துட்டு தான் போவான்னு ரெண்டு வயசு குழந்தை உட்காந்துட்டு இருக்கு. இல்லை இது இது இதெல்லாம் இதெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இப்போ அத்தனை குழந்தைங்க இறந்துருக்குங்க. குழந்தைங்க என்னங்க என்னங்க பண்ணுச்சு? அந்த கூட்டத்தில் போகணும் பேசிக் அறிவு இல்லாமல் அவ்வளோ ஒரு வெறி பிடிச்ச மாதிரி ரசிக கூட்டம் வந்து சுற்றிட்டு இருக்கா அப்படின்றதான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நான் விஜயோ விஜயோட ரசிகர்களை மட்டும் இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லலை, ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இந்த ரசிக போதை இருக்குல்ல, ரசிகர் போதை, அதாவது ஒரு நடிகரை வந்து பார்த்தீங்கன்னா நடிகராக இல்லாமல் கடவுளாக பார்க்குறாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. என்னால் யோசிச்சே பார்க்க முடியலங்க. முப்பத்தோரு பேர் அவங்க வீட்டில் விஜயை போய் பார்த்துட்டு வந்துருவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க அவங்க வீடு இப்போ எப்படிப்பட்ட மனநிலைமையில இருக்கும், நம்ம பையன் வேற எங்கே இருக்கான், நம்ம பையன் வருவானா, போய் பார்த்துட்டு வரந்தானே போனா, இப்போ அவன் இறந்துட்டான். யோசிச்சு பாருங்க. ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. விஜயால என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து அவர் என்ன பண்ண முடியும்? ஆறுதல் தான் சொல்ல முடியும், இல்லை ஏதாவது ஒரு நஷ்டஈடு கொடுக்க முடியும், ஒரு கட்சி சார்பாக அவங்க பண்ண முடியும், கவர்மெண்ட் சார்பாக சைடாக வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டஈடு கொடுக்க முடியும். போனா போன உயிர் யாருது? நீங்க தான்டா யோசிக்கணும், எதுக்குடா இப்படி போறீங்க அப்படின்றது. நான் அதனால தான் சொல்றேன், இதுல மெயின் தப்பு யாருக்குன்னா ரசிகர்கள்ட்ட இருக்கு. ஏன்னா அவங்க ரசிகர்களா மட்டும்தான் இருக்காங்க, இன்னும் தொண்டர்களா மாறல. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசியல் கிரௌடு, அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கிரௌடு எப்படி இருக்கும்னா ஆக்சுவலா நீட்டா வந்துட்டு போகணும். இது வந்து நான் ஒன்னே டிவிக்கே ஒரு கட்சியை டார்கெட் பண்ணி பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா டிவிக்கு இப்பதான் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த அரசியல் படுத்தப்படணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சைட்லேருந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்தே ஆகணும். இந்த இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இன்சிடென்ட் நாளுக்கு நாள் அதிகமாக நடந்துகிட்டு தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, விஜய் போட்ட ஒரு ஆர்டரை எவன் இங்கே ஃபாலோ பண்ணுறான்? ஃபாலோ பண்ணணும். அதுதான் பார்த்தீங்கன்னா அரசியல் பட வைக்கிறது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எப்படி சொல்கிறது, நான் வருவேன் ஒரு மூணு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுவேன், ஒரு சினிமா மாதிரியே ஒரு கட்சியை நடத்திட்டு போயிடுவேன் அப்படின்றது இங்கே வந்து வேலைக்கே ஆகாது. நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணணும், டிவிக்கே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு கட்டத்தில் வந்து வெறுத்துருவாங்க, என்னடா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வெறுத்துருவாங்க. ஸோ இந்த ஒரு தப்பு மட்டும் தான் விஜய் மேலே சொல்லணும். ஆனால் மேஜர் தப்பு யார் மேலே இருக்குன்னா ரசிகர்கள்ட்ட தாங்க இருக்கு. இங்கே குழந்தைங்களை கூட்டு வரக்கூடாது சொல்றாங்க, அதே மாதிரி இவ்வளோ க்ரௌடு இருக்கு, பேசிக்காக நம்ம போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் யாருக்கிட்ட இருக்கணும்? நம்ம கிட்ட இருக்கணும். இவ்வளோ க்ரௌடு இருக்கு, எதுக்கு போய் கூட்டத்தில் நிற்க நின்றுக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நம்ம இங்கே நிற்கிறத விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போயிடுவோம், வீட்டில் போய் டிவியில் லைவ்ல பார்த்துக்கலாம், அவர் பேசுறது கிளியராக கேட்கும் அப்படின்ற ஒரு பேசிக் ஒரு இது இருக்கணும்ல. எதுக்கு ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்கிறது, கவர்மெண்ட்டில் வந்து ஓட்டு போடுறதுக்கு நில்லுங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வரதில்லை, அதான் உண்மை. ஏன்னா ஓட்டு போலிங் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வேற அறுபது எழுபது தான் இருக்கும் மோஸ்ட்லி சொல்கிறேன், அறுபது அறுபத்தோரு பர்சன்டேஜ் தான் ஓட்டே போகலாம் ஒவ்வொரு தொகுதியிலும். ஸோ இப்படி இருக்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு கூட இந்த அளவுக்கு கூட்டம் வரதில்லை. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ கூட்டம் வந்து மொத்தமாக கூடுறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா அந்த ரசிகர், அதாவது நான் விஜயை பார்க்க போகிறேன், தளபதியை பார்க்க போகிறேன், தளபதியை ஒரு தடவையாவது பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுதான். நான் இது விஜயை மட்டும் சொல்லலை, அஜித்தா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அஜித்தை பார்க்க போகிறேன், அஜித்தை ஒரு தடவையாவது பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது வந்து நல்லது. அதாவது ஒரு ரசிகராக ரசிக்கிறீங்க, ஒரு தடவை பார்க்க, ஆனால் அங்கே இருக்க கூட்டம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது அதை அவாய்ட் பண்ணணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த அறிவு வச்சு யோசிக்கணும். நம்மளுக்கு வந்து அசம்பாவிதம் எதாவது நடந்துருமோ, அதனால போகக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்கணும் பேசிக்காக. ஸோ அதை ஏன் யோசிக்க மாட்டாங்கன்னு எனக்கு அதை அதை வந்து யோசிக்க விடாமல் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா வெறி, போதைன்னு சொல்லுவாங்களா, அந்த போதை அந்த போதை வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மைண்டை வந்து ஏசி யோசிக்க விடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு இந்த இன்சிடெண்ட்டை பார்த்தோன்னா உண்மையில சொல்கிறேன் ரொம்ப கடுப்பாகுது, சமகாண்டாவது. என்னடா இது இப்படி இருக்கானுங்க பசங்க, இந்த மாதிரி ஒரு எப்படி சொசைட்டி வந்து இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கே அப்படின்ற ஒரு இதுதான் வருது. இன்னொன்று ரொம்பவே ஃபீல் ஆகுதுங்க, இதுக்கு யார் பொறுப்பேற்றுவா, இந்த இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இதுக்கு யார் பொறுப்பேற்றுவா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொன்னேன், விஜயோட கடைசி பயணமாக, அதாவது எப்படி சொல்கிறது, இந்த கேம்பெயினில் இப்போ ஒரு சீசன் போகுதுல்ல, அதாவது இந்த கேம்பெயினை ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு ஸ்டாப் ஆகுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இதுக்கப்புறம் அவருக்கு பர்மிஷன் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ அந்த பலி எண்ணிக்கை வேற இன்னும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா இது எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ க்ரௌடு, அதுதான் என்னால் இது பண்ண முடியல. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாக மலை மலையாக சரியிறாங்க, அதாவது மொத்த கூட்டமும் பார்த்தீங்கன்னா சரியுது. ஸோ பேலன்ஸே இல்லாமல் எல்லாம் எப்படி தெரியுமா, இப்போ திருப்பதியில் நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு இது கேட்டுக்குள்ளே வச்சு அடைச்சி அனுப்புவாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கவே வேணாம், அது வந்து கூட்டமே நம்மளை தள்ளிட்டு போயிடுவாங்க. நம்ம கையை மட்டும் இப்படி வச்சுட்டு இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக கூட்டம் வந்து நம்மளை தள்ளிட்டு போய் அங்கே எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரௌடு வந்து அப்படியே ஒரு மாதிரி மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு க்ரௌடு தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எப்படி திருப்பதியில் வந்து ஒரு கேட்டுக்குள்ளே அப்படி இருந்ததோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌடு வந்து குமிறாங்க. ஸோ எனக்கு புரியல, விஜய் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நீங்கள் ஒரு ஒரு முப்பது மீட்டர் நாற்பது மீட்டருக்கு மேலே போயிட்டா விஜயோட ஃபேஸ் கிளியராக தெரியுமா? தெரியாதுல்ல. அப்புறம் ஏன்டா அங்கே போகிறீங்க, அவ்வளோ கூட்டம் ஏன்டா கூடுறீங்க? நீங்கள் அதை விட்டுட்டு வீட்டில் இருந்தாலே விஜயோட ஃபேஸ் வந்து க்ளீனாக தெரியும், அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்றது கிளியராக புரியும் உங்களுக்கு. அங்கே ஓப்பனாக சொன்னால் லைவ்ல நானும் சில இதெல்லாம் கேட்டிருக்கேன், ஓகேங்களா, பேசுறது கிளியராலாம் புரியாது, லைவ்ல வந்து கிளியராலாம் புரியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் உட்காந்து பார்க்குற மாதிரி லைவ்ல வந்து கிளியராக புரியாது. கிரிக்கெட் மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரியும், கிரிக்கெட் மேட்ச் கிரவுண்டில் பார்க்குறது பயங்கரமாக இருக்குமா, இல்லை வந்து டிவியில், அதாவது நான் சொல்ல கிளாரிட்டி வைஸ் சொல்கிறேன், ஓகேங்களா, அந்த ஒரு ஹாரா அதெல்லாம் விட்டுதலுங்க. கிளாரிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா டிவியில் உட்காந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு கிளியராக இருக்கும், புரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரு க்ரௌடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்போ அவர் பேசுறதை வந்து கேட்கணுன்னே நீங்கள் போலையா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருது. அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், அவரை பார்த்துட்டா போதும், அவரை பார்த்துட்டா போதும், தளபதி என்னை பார்த்து லாங்லேருந்து ஒரு கையை கையை ஆட்டிட்டா போதும். ஏன்டா மனுஷன் தானே அவரும், கடவுள் இல்லைல்ல அவரு, மனுஷன் தானே. என்ன ஒரு படம் நடிச்சிட்டாரு அவ்வளோதானே. இப்போ படத்தில் நடித்தவங்களாம் கடவுள் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா என்னது அப்போ கடவுள்கள்லாம் எதுக்கு இருக்காங்க, கோயில்லாம் எது இருக்குது? இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா தளபதிக்குன்னு ஒரு கோயில் கட்டுவானுங்க போல இருக்கு. இது வந்து நான் சொல்றேனே, இது நான் விஜய்க்கு அகேன்ஸ்டாக பேசல, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரசிக கூட்டத்துக்கு அகேன்ஸ்டாக பேசிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே தப்பாக தெரியுதுங்க, ஓப்பனாக சொல்ல ரொம்ப தப்பாக தெரியுது. இது மாறணும், இதை வந்து எல்லாம் அடிக்கணும், போட்டு அடி அடின்னு அடிக்கணும், கிரிட்டிசைஸ் பண்ணணும். இவனுங்களை திருந்தணும்னா இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும். ஏன்னா அவனுங்க மூளையை யூஸ் பண்ண மாட்றானுங்க, மூளையை யூஸ் பண்ணாதது க்ளீனாக தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படி பலி எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இது பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸை மட்டும் நான் சொல்லல, ரசிக மனப்பான்மையை சொல்கிறேன். இது வந்து விஜய் ஃபேன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பேசுறதுன்னு நினைக்காதீங்க. எந்த எந்த ஒரு ஆக்டராக வேணா இருக்கட்டும், அந்த ரசிக மனப்பான்மையை மாற்றணும். அஜித்தா இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்டுக்கு மேலே கூட்டம் வருதுன்னா அங்கே போகக்கூடாது, போய் பார்க்கக்கூடாது. அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு நம்ம பேசிக்காக நம்மளுக்கு தெரியல, இவ்வளோ கூட்டத்தில் போனால் தான் பிரச்சனை வரும்னு. ஸோ அப்படின்னும் போது அங்கே போகக்கூடாதுங்க. ஒரு போராட்டத்துக்கு வாங்கடானா இந்த பெரிய ஒரு எப்படி சொல்றது, மெரினால போராட்டம் நடந்ததுல, ஸோ அந்த சமயத்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நாங்கள் வேலையில் இருக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்கு போவோம். அப்போ என்னோட சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கூடும்போது போகிறோம், நாங்கள் வந்து டெய்லியும் போவோம், ஓகேங்களா. ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வரமாட்டாங்க, ஏ அங்கே ஓவராக கூட்டம் இருக்கும்டா அப்படின்ற மாதிரி யோசிக்கும். அந்த அளவுக்கு ஒரு போராட்டம் போது அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க தோணுது, கூட்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரசிகரை ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு வந்து எவ்வளோ கூட்டம்லாம் யோசிக்க தோணல. ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான் சொல்லுவாங்களே, ஒரு லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து போதையாக மாறும்னு சொல்லுவாங்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த ரசிக மனப்பான்மை வந்து நம்ம தமிழ்நாட்டில் போதை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போதை பயங்கரம் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக தான் விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு மெயினாக. இன்னொரு சைடில் இன்னொரு போதையும் வாழ்ந்துட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது அதான் தெரியுது, இந்த ரசிக போதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாகிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இது என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறது ஒரு மாதிரி வருத்தத்துலையும் ஒரு மாதிரி கோவத்துலையும் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னடா இப்படி போயிட்டு இருக்கு, நம்ம பசங்க எல்லாம் என்ன இப்படி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கு. இன்னொரு சைடில் இதை வந்து பார்ட்டியாக அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். அதுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்கு ஒரு குரல் வந்து எல்லாம் கொடுத்து தான் ஆகணும். இதை வந்து பேசணும். இங்கே பேசினாலே பார்த்தீங்கன்னா டேய் இவன் வந்து அந்த கட்சிரா, டேய் இவன் இந்த கட்சிரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே சொல்கிறேன், அதை விட ஒரு தற்குறித்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்கே பேசுகிற பாயிண்ட் என்னது அதை மட்டும் தான் யோசிக்கணும். இங்கே வந்து நான் விஜய் வந்து முழுக்க முழுக்க தப்பு, சில கரெக்ஷன்ஸ் விஜய் பண்ணணும், அது உண்மைதான், அதை தான் சொன்னேன் நான், ஓகேங்களா. ஆனால் விஜய் மட்டும் முழுக்க முழுக்க தப்பு நீங்கள் நான் சொல்ல வரல. இங்கே நான் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம ரசிகர்களாக நீங்கள் போய் பார்க்குறீங்களே அதுதான் இங்கே தப்பாக இருக்குது. அந்த மனநிலையை மாற்றணும்னு சொல்கிறேன். அதுக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம பேசுனீங்கன்னா பேசிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, பேசிட்டு போங்க, என்ன வேணா பேசிக்கோ. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது எத்தனை பேர் புரிஞ்சுப்பாங்க புரிஞ்சிக்கலன்னு தெரியாதுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மென்டாலிட்டி மாறணும். ஸோ உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே விஜய் எதை எதை சேஞ்ச் பண்ணால் இந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு கேம்பெயின் போகும்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்காதுன்னு சில விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்கு எதை எதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அவங்க ரசிகர்கள் என்ன மாதிரி அவங்க மைண்ட் செட்டை மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியனையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல என்ன சொல்லணும்னு தெரியல, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.